மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இதுக்கு மகர சங்கராந்தி புருஷன் என்ன மாதிரி பலன்களை சொல்றாரு அப்படின்னா, மேஷராசி அன்பர்கள் உழைப்பால் உயர்வாங்க அப்படிங்கிறாரு. வேலை பொறுப்புகள் அதிகரிக்கும். வயோதிகம் இப்ப 60 70 அந்த வயசு மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. முக்கியமா மகர சங்கராந்தி புருஷன் மந்தன் சொன்ன மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, அதுல கவனம். அப்படி நிறைய மேஷராசி அன்பர்கள் வெளிநாடு போறதுக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டு. இப்ப இளம் வயசு மேஷராசி அன்பர்கள் காதல் மாதிரி ஒரு விஷயத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களோட லவ் பார்ட்னருக்கும் ஒரு இடைவெளி அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. இடைவெளி வர்றதும் நல்லதுக்கு தான். அதே மாதிரி பாருங்க, உங்க தாயாருனோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்குமா. உங்க தாயாருக்கும் உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா அம்மா இப்ப நல்லா இருக்காங்க. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லாரும் வந்து பாருங்க இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 2026 2025 இப்படி தான் பேஸ் பண்ணி நம்ம வந்து பலன்களை பார்க்குறோம் இல்லைங்களா. நாங்களே அது சார்ந்து நிறைய பதிவுகள் அப்படின்றது கொடுத்து தான் இருக்கும். இருந்தாலும் நம்மளுடைய மரபு வழி ராசியை பார்க்கறது அப்படின்றது ஒன்று இருக்குது. நம்மளோட மரபு வழி ராசி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்ற ஒரு மெத்தடாலஜியும் இருக்க தான் செய்யுது. இது இன்று நேற்று வரக்கூடிய ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏறக்குறைய 20,000 30,000 வருஷமாக இந்த மரபு வழியில தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நபர்களுக்கும் எப்படி இருக்கும் அவங்களோட வாழ்நாள் அப்படின்றது பார்க்குறாங்க, பார்த்து இருக்காங்க அப்படின்னும் சிலர் சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாக்டான ப்ரூஃப் கிடையாது, இருந்தாலும் தொன்று தொட்டு இருக்குது அப்படின்னு நம்ம வேணா சொல்லிக்கலாம். அதுக்கும் மேலே இப்போ கொஞ்சம் வந்து பாருங்க, ஒரு 50+ 60+ கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுமா இந்த நாள் தான் வந்து பாருங்க, அது எந்த நாள் அப்படின்னா சூரியன் மகர ராசிக்குள்ள பிரவேசிக்கும் நாள். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகர சங்கராந்தி அப்படிம்பாங்க. இந்த மகர சங்கராந்தி இந்த ஒரு பண்டிகை இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளோட பொங்கல் பண்டிகை, இந்த மகர சங்கராந்திக்கு அப்படின்னு ஒரு புருஷன் இருக்காங்க. அவனை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகர சங்கராந்தி புருஷன் அப்படிம்பாங்க. இந்த மகர சங்கராந்தி அன்றைய தினம் மகர சங்கராந்தி புருஷனுடைய அவனுடைய தோற்றம், அவன் என்ன ஆயுதத்தை ஏந்தி வந்திருக்கான், என்ன வாகனத்துல வந்திருக்கான், என்ன ஆபரணங்களை போட்டிருக்கான், இதை வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா பலன் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த 60+ இருக்கவங்களாம் சொல்றது, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுமா மகர சங்கராந்தி தினத்தன்று என்ன பண்ணுவாங்க, எங்க அம்மாலாம் வந்து கோயில் பக்கத்துல இருக்க ஹனுமன் கோயில் இல்லை பிள்ளையார் கோயில் போவாங்க. போயிட்டு அங்க இருக்க ஐயர்கிட்ட கேட்பாங்க, இந்த வருஷம் எப்படி இருக்கு, நாட்டில் என்னென்ன மாதிரி நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும், அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, என் குழந்தை துலா ராசி, என் குழந்தை ரிஷப ராசி, பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்களாம்.
இன்றளவும் கொங்கு பெல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இதை தான் வந்து முக்கியமான பலனா வந்து கருதுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட மகர சங்கராந்தி புருஷன் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மந்தன் அப்படின்ற பெயர் வச்சுட்டு வரான். அதே மாதிரி சாமரம் வந்து பாத்தீங்கன்னா ஷாமலம் அப்படின்னா என்ன அப்படின்னா கலகம், நாட்டுல வந்து கலகம் ஜாஸ்தி வருமா. அதே மாதிரி கொடை வந்து பார்த்தீங்கன்னா முக்தம் ஏந்தி வரான். அப்படின்னா என்னன்னா தபசிகளுக்கு பீடை அப்படிம்பாங்க. ஆன்மீகத்துல பெரிய லெவல்ல இருக்காங்க, நான் தான் அம்பிகை, நான் தான் ஈசன் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறாங்க. புலி வாகனத்துல எழுந்தருளி வராரு. அப்ப புலி வாகனம் அப்படின் போது மிருக பயம் அப்படின்றது இருக்கு, மிருகங்களால் பயம் அப்படின்ற ஒரு விஷயமும் வருது. ஆயுதம் கட்கம் ஏந்தி வர்றதுனால உலகத்துல யுத்தம் நடக்கும் அப்படின்றது வருது. நட்சத்திரம் அனுஷம், வியாதி, அனுஷம் வந்து பாத்தீங்கன்னா சனியினோட நட்சத்திரம். அப்போ உலகத்துல வியாதி நிறைய வரும், ஜுரம் நிறைய வரும், ஜுவர பீடை வரும் அப்படிங்கிறாங்க. திக்கு, எந்த திக்கு நோக்கி வராருன்னா வடக்கு அப்படின்னா சர்வநாசம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எந்த கிழமை வந்து அவர் வந்து உதிக்கிறாரு அப்படின்னா புதன்கிழமை அதிக மழை, போன வருஷம் இருந்த மாதிரி அதிக மழை இருக்கும் அப்படிங்கிறாங்க. ராசி விருச்சிகத்துல வராரு, அதனால உலகளாவிய யுத்தம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆபரணம் வைடூரியம் பூண்டு வராராம், அதனால நிறைய இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னம்மா ஒரு வார்த்தை கூட நல்ல வார்த்தை சொல்ல மாட்டீங்களாம்மா அப்படின்னா உலக நடப்புக்காக இது என்னென்ன மாதிரி உலகத்துல நடப்பு, இந்த அழிவினை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து காப்பாத்திக்கிறதுக்கு ஒரு வழியும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா சிவ வழிபாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால பைரவ வழிபாடு, அம்பிகையில தசமகா வித்யால ஒரு மகா வித்யானோட வழிபாடு பிரசித்தி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் மேல நம்ம காஞ்சி மகா பெரியவா எப்பயுமே சொல்லுவார், உலகம் எப்பெல்லாம் வந்து அழிவை நோக்கி போகும் அப்படின்ற பயம் இருக்கோ அப்ப நம்ம பாராயணம் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம். இல்ல வீடுகள்ல ஒரு முறையாவது விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம டேப்ல போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா உலகம் காப்பாற்றப்படும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த பலன்களை நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம். மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா இதுக்கு மகர சங்கராந்தி புருஷன் என்ன மாதிரி பலன்களை சொல்றாரு அப்படின்னா மேஷ ராசி அன்பர்கள் உழைப்பால் உயர்வாங்க அப்படிங்கிறாரு. வேலை பொறுப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறாரு. பொதுவா உழைப்பால உயர்றீங்க அப்படின்னா நம்ம நிறைய வேலை செய்ய போறோம், நிறைய வேலை செய்யறதுனால நம்மளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்க தானே செய்யும். ஆக இது வந்து கரெக்டா ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி வந்து பாருங்க, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அப்படின்னு சொல்றாரு. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறாரு. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆக ஆரோக்கியத்திலையும் கவனம் வச்சுக்கோங்க. டூ வீலர் ஓட்டுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி கீழே தண்ணிலாம் இருக்கு அப்படின்னா பார்த்து நடங்க. பொறுமை அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக வந்து பாருங்க, இந்த வருஷம் ஃபுல்லும் நீங்க பொறுமையா இருக்கணுமா, பொறுமையா இருந்தா நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு மகர சங்கராந்தி புருஷன் மந்தன் சொல்றாரு. அதுக்கும் மேல மேஷராசி அன்பர்கள் ஜென்ரலா வந்து பாருங்க, உங்க வயசை பொறுத்து உங்களோட பலன்களும் கொஞ்சம் மாறுபடுங்க. நீங்க ரொம்ப இளம் வயசு மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில பல சோதனைகளும் வேதனைகளும் படிப்பினைகளும் உண்டு அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அந்த சோதனைகளும் வேதனைகளும் நமக்கு வாழ்க்கைனா என்ன அப்படின்ற வாழ்வியல் பாடத்தை கற்றுக் கொடுக்கும். சரிங்களா? இது நல்லதா? ரொம்ப நல்லது. மத்தியம வயசு மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்வு அப்படின்றது நிதர்சனமாக கிடைக்கும். ரொம்ப வயோதிகம், இப்போ 60 70 அந்த வயசு மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. முக்கியமாக மகர சங்கராந்தி புருஷன் மந்தன் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, அதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் மத்தியம வயசு இல்லை இள வயசு எந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும், நான் மேஷம்மா, நான் ஒரு தொழில் செய்கிறேம்மா அப்படின்னா நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா மேன்மேலும் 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 வளரும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி தொழில் நல்லா செய்கிறீங்க அப்படின்னா லாபம் தாராளமாக வரும். அந்த லாபம் வருது அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, பணம் வருது அப்படின்னா பணம் கூடவே கொசுரா ஒரு விஷயம் வரும். அந்த விஷயம் என்ன அப்படின்னா நிம்மதி, சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். பணம் வருதுன்னா கூடவே சந்தோஷமும் வரும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்குமான இடைவெளி அதிகமாகக்கூடிய காலகட்டம். நிறைய மேஷராசி அன்பர்கள் பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம், இந்த வருடம் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த எதிர்க்க பக்கத்து நிலத்துக்காரன் கொஞ்சம் வரப்பை பிடிச்சிக்கிறது, எதிரில் நிலத்துக்காரன் போகிறதுக்கு பஞ்சாயத்து பண்ணுறது, பிரச்சனை பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதை பெருசாக பிரச்சனை பண்ணி சண்டை போட்டு தீர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அமைதியாக இருக்கீங்க அப்படின்னா இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி போயிடும், வருத்தப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. புரியுதுங்களா? அதே மாதிரி நிறைய மேஷராசி அன்பர்கள் வெளிநாடு போகிறதுக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டு. இப்போ இளம் வயசு மேஷராசி அன்பர்கள் காதல் மாதிரி ஒரு விஷயத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களோட லவ் பார்ட்னருக்கும் ஒரு இடைவெளி அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. இடைவெளி வர்றதும் நல்லதுக்கு தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. சின்ன இடைவெளியே புரிஞ்சிக்காம உங்களை விட்டு பிரியிறாங்க அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லும் எப்படி அவங்க உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்க முடியும்? ஆக இந்த காலகட்டத்தில் எது நடந்தாலும் நம்மளோட நன்மைக்கே அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். பொதுவாகவே என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் பல விதத்தினால அதிகமாகும். ஆனால் இந்த வருடம் உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் எப்படி அதிகமாகும் அப்படின்னா, எனக்கு ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன் அப்படின்னா இன்டெப்த் ஆஃப் நாலேஜ் நான் அதில் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன். நான் அந்த விஷயத்தை முழுசும் அலசி ஆராய்ஞ்சு அந்த விஷயத்தை எப்படி செய்யணும், அதில் இருக்க ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி செய்யும் போது எனக்கு அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு அதனை சார்ந்த அறிவு ஜாஸ்தி இருக்குது, அதனால் எனக்கு நான் ஜெயிச்சிடுவேன்ற நம்பிக்கை ஜாஸ்தி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி பாருங்கள், நிறைய மேஷராசி என்பர்கள் சின்ன சின்ன டூர் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அக்கம் பக்கத்தினரோட ஒரு நல்ல ஒரு உறவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுங்க. பிரச்சனை வருது அப்படின்னா பிரச்சனை இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம்ப்பா அப்படின்ற மாதிரி எஸ்கேப் ஆயிடுங்க. டிஃபால்ட்டாக மேஷராசி என்பவர்களுக்கு 4 விஷயம் நடக்குங்க. ஒன்று, நிறைய பேர் இடமாற்றம் அப்படின்றது நடக்கும். நான் 15 வருஷமாக இந்த ஊரில் தாம்மா இருக்கேன், நான் பிறந்ததுலேருந்து இந்த ஊரில் தாம்மா இருக்கேன், நான் 15 வருஷமாக இந்த ஊரில் தொழில் செஞ்சுட்ருக்கேன், இதே கன்சர்னில் 10 வருஷமா இருக்கேன் அப்படின்றவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இடமாற்றம் அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சம்பந்தமே இல்லாமல் நீங்கள் ஆல்ரெடி ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலுக்கு சம்பந்தமே இல்லாத இன்னொரு தொழில் போய் நம்ம செய்யறதுக்கான வாய்ப்பும் உண்டு. அது நம்மளோட பேஷனாக இருக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு மருத்துவர் அப்படின்னே கூட வச்சுக்கோங்களேன். மருத்துவர், மருத்துவம் சார்ந்த தொழில் வந்து ஏறக்குறைய 10 வருஷமா செய்றீங்க. எனக்கு ஃபேஷன் டிசைனிங் ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு இந்த காலகட்டம் என்னோட பேஷனுக்கு நான் உயிர் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். அந்த பேஷனுக்கு உயிர் கொடுக்கணும்னு ஆசைப்படுறதுனால ஃபேஷன் டிசைனிங் மாதிரி நானே ஃபேஷன் டிசைனிங் கண்டக்ட் பண்ணுறது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது கிரியேட்டிவிட்டி ஒரு குரூப் வந்து ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் என்னோட பேஷன் சார்ந்து செய்வேன். செய்யலாமா வேணாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாமா, செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை. புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, உங்க தாயாரனோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்குமா. உங்க தாயாருக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா அம்மா இப்ப நல்லா இருக்காங்க, அம்மானோட சப்போர்ட் எப்பயுமே இருக்குங்க. நடுவில் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, அதனால அம்மாக்கே என்னால் எனக்கு சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்றது வந்துச்சு. இந்த காலகட்டம் அம்மாவுக்கு உடம்பு பரவாயில்லைங்க, அதனால அம்மா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாமா. அந்த அளவுக்கு தாயாரனோட சப்போர்ட் அப்படின்றது இருக்கும். அதுக்கும் மேலே நிறைய மேஷம் வந்து பாருங்க, இப்போ ஒரு சிலருக்கு ஒரு விதமான குழப்பம் இருக்குது. எனக்கு ஒரு ஹிடன் ரிலேஷன்ஷிப் இருக்குது, அந்த ஹிடன் ரிலேஷன்ஷிப் வெளியே வந்துருமோன்ற பயம் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா எனக்கும் அவங்களுக்கும் மனஸ்தாபம், சில மாதங்களா சில வருடங்களா மனஸ்தாபம். அப்போ அவங்க ரகசியத்தை வெளியே சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயம் இருக்குது அப்படின்னா பெருசாக அப்படியெல்லாம் கவலைப்படாதீங்க, எந்த ரகசியமும் வெளியே தெரியாது. ஆனால் அதுக்கும் மேலே எந்த உறவு முறையை தேடி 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 நீங்கள் அன்பா உரிவா உயிரா உறவா பழகுனீங்களோ அந்த உறவு, அந்த அன்பு, அந்த வந்து தேடி தேடி போன அன்பு அப்படின்றது சலிக்கக்கூடாது. அதே அன்பா அதே வந்து பார்த்தீங்கன்னா பாசமாக அவங்க கூட பழகுறீங்க அப்படின்னா அவங்க பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா முறிவு அப்படின்றது வராது. அதுக்கும் மேலே முறிவு வந்துச்சுன்னா கூட நீ நல்லா இரு அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரும், உங்களை கெடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வராது. ஆக அதில் கொஞ்சம் கவனம். அதை வந்து நீங்கள் அந்த பழைய அன்பை திருப்பி கொடுங்க. அவங்க உங்களுக்கு திருப்பி செலுத்தக்கூடிய அன்பு வந்து பார்த்தீங்கன்னா பழைய அன்பாகவே இருக்கும். ஒரு குரோதம் அப்படின்றது உங்கள் மேலே வராது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னாலும் ஆத்மார்த்தமாக நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில் முன்னேற்றம் அப்படின்றது ஒரு ஒன்று, இஷ்டப்பட்டு வேலை செய்யறது, இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்யறது, அதுக்கும் மேலே செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட வேலை செய்கிறீங்க அப்படின்னா தொழில் முன்னேறதுல எந்த விதமான உங்களுக்கு வந்து பிரச்சனையும் வராது. இது வந்து நான் சொல்கிறத விட மந்தனே சொல்லியிருக்கா, மகர சங்கராந்தி புருஷனே சொல்லியிருக்கா. ஸோ கண்டிப்பாக அது நடக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு சுப விரயம் அப்படின்றது நடக்கும். நிறைய பேர் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, நிலப்புலம் வாங்குறது. எனக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு சோஃபா வாங்கணுன்ற ஆசை இருந்துச்சு, நான் இப்போ சோஃபா வாங்கி போட்டேன். சோஃபானா சாதா சோஃபாவா ரெக்ளைனர் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சு, இப்போ ரெக்ளைனர் வாங்கி போட்டேன். எனக்கு ஒரு கார் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சு, இப்போ கார் வாங்கினேன். அந்த மாதிரி என்னுடைய ஆசைகள் ஏதோ ஒன்று, அதை நான் வந்து செலவு பண்ணி வாங்குறேன், இதனால என் மனசு சந்தோஷம் அப்படின்ற ஒரு அமைப்பு தாம்மா. ஆக இந்த 2026 நமக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
சின்ன சின்ன விஷயத்துல அவர் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொறுமை அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக பொறுமையாக நிதானமாக நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு நீங்கள் உழைச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னா பெரிய லெவலில் முன்னேறுறது அப்படின்றது உறுதிமா. இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பாருங்க, உங்கள் ராசிக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைம்மா எங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும், இல்லை எனக்கே ரெண்டாவது திருமணம் நடக்கணும், இல்லை டிவோர்ஸ் நோக்கி போயிட்டுருக்கு, இந்த டிவோர்ஸ் வந்து எங்களுக்கு சாதகமாக வருமா அப்படின்றது, வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், பிள்ளை MBBS seat வாங்கணும்னு நினைக்கிறோம், இப்படி பல பிரச்சனைகள் வந்து மக்களுக்கு இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகம் தாங்க அதுக்கு இண்டெக்ஸ். 100க்கு 100% கரெக்டாக இது ஆவும் ஆவாது, ஆவறதுக்கு 40% வாய்ப்பு, 90% வாய்ப்பு, இப்படி பர்சன்டேஜோடு சொல்லிட முடியும். ஆக அந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.